அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனி, அதாவது தேனி அரண்மனை புதூர் விளக்கிலிருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு ஐந்து சென்ட் டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த ஐந்து சென்ட் டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பசுமை நகரில் இருக்குங்க. இந்த அஞ்சு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்து நல்லா அருமையாகவே அமைஞ்சிருக்குங்க. சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டடி மனைகளாக விஐபி ஏரியாவாக இந்த ஏரியா வந்துட்டு கருதப்படுதுங்க. ஒரு சென்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பதினோரு லட்ச ரூபான்றது நிர்ணய விலை இல்லை, சிறிதளவு குறைத்து பேசி உங்களுக்கு வாங்கி தரப்படும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாத வசதி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி பாத வசதி, இருபத்தி மூணு அடி பாத வசதி என்று வீட்டை சுற்றி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா பாதைகள் வந்துட்டு இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட தொலைபேசி எண் மற்றும் இந்த இடத்த பற்றின விவரத்தை கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொண்டு எங்களை ஊக்கப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.